வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் கொண்டு வரோம்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி ஊழல் செய்ததாக இப்போ சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசியுள்ளார்களே, உங்களோட கருத்து என்னங்க?
வீராணம் ஏரி கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் சட்டமன்ற தொகுதிகளில் பயணம் மேற்கொள்ளும் போது மக்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை சொன்னாங்க. 1970ல் வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடி தண்ணீர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கருணாநிதி ஒரு திட்டம் போட்டார். சைதாப்பேட்டையில் கூட ஒரு அம்மா வந்து இப்போ தண்ணி குடத்தை வச்சுட்டு நிற்கிற மாதிரி சிலையெல்லாம் வச்சாங்க. அதுக்கு என்ன பைப்பெல்லாம் போட்டாங்க, எடுத்தாங்க, என்னவோ பண்ணாங்க. மொத்தம் அது வந்து 16 கோடி ரூபாய். அப்போ 16 கோடி ரூபான்னா 1600 கோடி ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும் இப்போ. அதுக்கு அந்த 16 கோடி ரூபாயும் இவ வீராணம் தண்ணி வருதா என்ன? நம்ம ஊரில் வீராணம் தண்ணி வரல. அந்த 16 கோடி ரூபாயும் இன்றைய மதிப்புக்கு 1600 கோடி ரூபா அவ்வளோ ஒரு பணமும் அது மொத்தம் சுவாகா தான். ஆனால் அதில் சர்க்காரியா கமிஷனில் புகார் என்னன்னா ஒரு 29 லட்சம், 29 லட்சம்னா இப்போ வந்து அது என்ன ஒரு 12 கோடி 15 கோடி அப்படி கணக்கு இருக்கும் இப்போ மதிப்புக்கு அப்படி இருக்கலாம். அந்த காலத்திலேயே ஒரு 29 லட்சம் ரூபாயை 7 தவணையா அதை செயல்படுத்தியது யாருன்னா முரசொலி மாறன், கருணாநிதி மருமகன், அவர் தான் செயல்படுத்தினார். அந்த 16 கோடி ரூபாய் திட்டத்தில் 29 லட்சம் ரூபாயை இவங்க கைவிட்டு வாங்கியிருக்காங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அப்புறம் மக்கள் தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்னா, கடலூர் மாவட்டம் போகும்போது வீராணம் ஏரி பகுதி போகும்போது இதை சொன்னாங்க, இது கருணாநிதியினுடைய புகழ்பெற்ற ஊழல் அது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கருணாநிதியினுடைய முதல் ஊழல் என்னன்னா, அது வந்து 1967 7 8ல் 68ல். அது என்னன்னா இந்த கூவத்தை சுத்தப்படுத்துறது. கூவத்தை சுத்தப்படுத்துறேன்னு சொல்லி ஒரு 3 கோடி ரூபாய், அது கருணாநிதி தான் பொதுப்பணித்துறை அமைச்சர், 3 கோடி ரூபாயை வாங்கியாச்சு. எந்த வேலையுமே நடக்கலை, எந்த வேலையுமே நடக்கலை. அதனால் கொஞ்ச நாள் ஆன பிறகு சட்டசபையில் கேட்டாங்க, அந்த 3 கோடி ரூபாய் என்னாச்சு, திட்டம் என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. இவர் சொன்னார், 3 நாளில் பதில் சொல்கிறேன்றார் கருணாநிதி. 3 நாளில் சொல்கிறேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் என்ன பண்ணார், பத்திரிகையில் ஒரு பிட்டு நியூஸ் விட்டார் இவர். இவரே தான் நியூஸ் எல்லாம் காசு கொடுத்தா போடுவான், இவரே போட்டார். கூவத்தில் முதல்ல இருக்கு நீ முதலே பார்த்தவங்க யாரும் இல்லை. இது வரைக்கும் கூவத்தில் யாரையுமே முதலையே பார்க்கல. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, சுத்தமான தண்ணியில தான் முதல்ல வாழும், அழுக்கு தண்ணியில வாழாது. கூவத்தில் முதல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படி. அப்போ இவர் இந்த செய்தி அவர் தான் போட்டார். அடுத்த நாள் போட்டார். மூணாவது நாள் சட்டசபையில் சொல்கிறேங்கிறார்ல, அங்கே வந்தார், அந்த செய்தியை தூக்கிட்டு வந்தார். பார்த்தீங்களா, கூவத்தில் முதல்ல எப்படி செய்ய முடியும்? அப்போ எம்எல்ஏ கேட்காங்க, அப்படின்னா அந்த காசை திருப்பி கொடுத்துருங்க, அது செலவாயிடுச்சு அப்படின்னாரு. அது முத ஊழல். திருடுறது மட்டும்தான் திமுகவினுடைய கொள்கை. மக்கள் தலைவர் அண்ணாமலை அதான் கடலூரில் அந்த வீராணம் ஏரி இருக்கக்கூடிய பகுதியில் சுட்டி காட்டியிருக்காங்க. 1970 வீராணம் ஏரி ஊழல், வீராணம் தண்ணியை சென்னைக்கு கொண்டு வருவேன்னு சொல்லி மோசடி பண்ணி பணத்தை கொள்ளையடிச்சாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. 100% உண்மை. திமுகனாலே ஊழல் தான், 100% உண்மையான விஷயம் அது.